சிவல சப்திட்டு பார்க்க ஆனால் இருக்கும்.
ஆ போங்க விட.
குழான் கொண்டு போய் சிவல சப்திட்டு இது வைப்போம் குடுக்க
அவன் சாப்பிட மாட்டான். இது என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள் நீங்கள்.
சாப்பிடுவேன். எங்க அங்க போயிருக்கு
ஆ அப்பா நீங்கள் பண்ணீங்க, நீங்கள் சின்ன ஆள். பிடிக்குமோ? இன்னொன்று பிடிக்கும்.
அதான் எங்க போலாம்? அதுக்கு அது புளி சாப்பிடு. அது ரொம்ப சேர்ந்து சேர்ந்து சாப்பிடும்.
ஆ
அது சாப்பிடாது. செடியை சாப்பிட்டு இல்லை முடிய
என்ன சாப்பிட்றீங்க?
நமக்கு
ஜம்புக்கே டாம்பு டிக்கு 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 டாங்கு டிக்கு டிக்கு டிக்கு. இதுக்கே அப்படி நிற்கிறானம்மா? ஆ என்ன செய்வான்?
பெரியப்பா
நீங்கள் என்ன?
பட்டு இல்லை பெரிய தட்டி எது?
ஆ
அதுக்கு மண்டையிலோடு அடி குத்து. அங்க போய் என்னன்னு கத்துட்டேன்.
ம்
வாங்க வாங்க.
டிக்கு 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 டிங்கு டிக்கு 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 டிங்கு.
என்னடா அப்பு சாமி இந்த படம் இருக்கு?
ஆறு ஊட்டினது? ஆரமா ஊட்டினது?
ஐயோ மதம் மாமலம் மாமலம் சின்னுக்கு மாமலம் அவன மாமலம் இதுக்கு வந்து மாமலம் உங்க ஓடி வாங்க.
மல்கோவா மாம்பழம்.
அப்பா
வெள்ளம்மா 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 வாங்கோ. இங்கே எதுக்குள்ள ஒம்பா நின்றது? எதுக்குள்ள ஒம்பா நின்றது? பொக்கான எதுக்கு நின்றது? இதுக்கு நிற்குதோம்மா? ஆ என்ன செய்யும்? ஏனம்மா
அவன் ஒன்று கட்டு
ஆறு வருவான்?
புக்கா
பொக்கான் வருவானோ? என்ன செய்வான்? ஆ
வந்துட்டுவான் கோலாடி
ஆற பிடிப்பான்? ஆற பிடிப்பான்?
பத்துவங்க. எங்க அங்க போயிருக்கு
ஆ அப்பா நீங்கள் பண்ணீங்க, நீங்கள் சின்ன ஆள்.
பொக்கான்
உங்க நிற்கிது? எதுக்கு நிற்கிது பொக்கான்? பிடிக்குமோ? இன்னொன்று பிடிக்கும். என்ன சாப்பிட்றீங்க?
குடுக்க போறேன்.
அவன் சாப்பிட மாட்டான். இது என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள் நீங்கள்.
சாப்பிடுவேன். சாப்பிடு. அதை சாப்பிடாம போறேன். அதான் வந்து எங்க போலாம்? அதுக்கு அது புளி சாப்பிடு.
ஃபுல்லு சாப்பிட்றானோ?
அது ரொம்ப சேர்ந்து சேர்ந்து சாப்பிடும்.
ஆ
அது சாப்பிடாது. செடியை சாப்பிட்டு இல்லை
ஏதாவது ஓடும்.
முடிய
எதால் ஓடுறது? எதால் ஓடுறது? எதால் ஓடுறது? நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? சொல்லி போட்டு ஓடுங்க. என்ன சாப்பிட்றீங்க?
தமுக
ஜம்முக்கேயோ? அச்சோ அச்சோ. டாம்பு டிக்கு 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 டாங்கு டிக்கு டிக்கு டிக்கு. கவனம் கவனம், வெள்ளமா விழுந்துருவீங்க. ஆ ஆ ஆ. இங்கே இதுக்கு என்ன உட்கா நிற்கிறான்? எங்க காட்டுங்க பா, காடு இங்கே காட்டுங்க. எங்க எதுக்கு நிற்கிறான்? அம்மா எதுக்கு அப்படி நிற்கிறானம்மா? ஆ என்ன செய்வான்?
பிரிப்பான் அவங்க அவங்க
என்னண்டு பிடிப்பான்? என்னண்டு என்னண்டு அவ்வாண்டு பிடிப்பான்? என்னண்டு அவ்வாண்டு பிடிப்பான்? நீங்கள் என்ன ஆ என்ன செய்வீங்க நீங்கள்? அப்பாவும் பிடிப்பானோ? சொல்லுவீங்களா அப்பாவுக்கு?
இல்ல, நாம் பெரிய தடி எது?
ஆ
அதுக்கு மண்டையோடு அடி குத்துது.
வண்டையில் அடி பிடிப்பீங்களோ? யாருக்கு? உக்கானுக்கோ? அச்சா, அப்பா காப்பாற்றுவீங்களோ?
அங்க போய் என்னன்னு கத்துட்டேன்.
ம்
வாங்க வாங்க.
வாங்க வாங்க போ. என்ன சாப்பிட்டு கொண்டு போகிறீங்க? அப்பா இங்கே அப்பா திரும்பி அப்பா ஒருக்கா திரும்பி டான்ஸ் ஒன்று ஆடி விடுங்க. ஒரு டிக்கு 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 டிங்கு டிக்கு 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 டிங்கு டிக்கு டிக்கு டாங்கு டிக்கு. கீழே பார்த்து நடவுங்க.
ஆறு
அக்கா அக்கா
அங்க
இங்கே ஓ ஓ
மகள் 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 இந்த குட்டி
ஓ
ஒடுக்கவே என்னடா அப்பு சாமி இந்த படம் இருக்கு.
யார் ஊட்டினது? யாரம்மா ஊட்டினது?
ஐயாவும்
ஐயாவோ? எந்த ஐயா ஊட்டினவர்?
என்ன காய் அது?
பூத்துக்கிட்டேன்.
பூச்சணிக்காய்.
அதனாலே உடுப்பு பண்ணாலே மினுக்கி மினுக்கி எல்லாம் நல்லா அதம்மா அதம்மா நல்லா அதம்மா செவ்வத்துலா குந்த சிவல சட்டிட்டு
ஆ, என்ன தட்டி போட்டு ஆயிரது? என்ன தட்டி போட்டு ஆயிரம் சொல்லுங்க.
குல
டேய், என்ன வருது?
அப்பாக்க ஆனா நாட்டை இருக்கும்
அப்பா என்னோட ஆட்டோ அப்பா இடிக்குதா என்னம்மா? போமா விட.
இல்ல.
ஏன்
குழான் கொண்டு போய்
என்னது இவ்வளோ கொடுக்க போறீங்க?
தட்டிட்டு சிவல தட்டிட்டு இது வைப்போம்.
ஏன்?
மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்
மல்கோவா மாம்பழம்
மாம்பழம் மாம்பழம் செவ்வத்துல மாம்பழம் கிச்சனுக்கு மாம்பழம் அவன மாம்பழம் இதுக்கு வந்து மாம்பழம் உங்க ஓடி வாங்க உங்க போட்டு தின்னலாம் வாங்க.
சின்னலாம் வாங்க.